அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து கிளம்பிட்டோம். நானும் என் பையனும் வந்து கிளம்பியிருந்தோம். அடுத்து வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் வந்து போயிருந்தோம். எங்கேயாச்சும் வெளியில் போகணும் அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தான் போகணும். அப்போ தான் வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ட்ரெஸ் எடுக்க போகணும் அப்படின்னா வந்து எல்லோரும் சேர்ந்து போனால் தான் நல்லாயிருக்கும். அப்படி தான் வந்து கிளம்பியிருந்தோம். பஸ்ஸில் தான் வந்து இன்றைக்கி போயிருந்தோம். போனோடனே பார்த்தீங்கன்னா ஆனந்தம் தான் போயிருந்தோம். எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஆனந்தம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற கடைக்கு எல்லாமே போகிறது. அங்கே நல்லா கலெக்ஷன் இல்லை அப்படின்னா தான் வந்து நெக்ஸ்ட் கடைக்கு போகிறது. என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுவே வந்து பெரிய டாஸ்க் தான் எனக்கு. ஒரே ட்ரெஸ்ஸாக இருக்கணும், ஒரே அளவு, ஒரே கலரு அப்படி இருக்கணும். ஒரு வழியாக போன உடனே வந்து பிள்ளைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒவ்வொரு ஆளுக்காக ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு வர காட்டிலுமே வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. நான் வந்து இங்கேருந்து கிளம்பி போகும்போதே பாதாம் மில்க் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து ஃப்ரூட் ஜூஸ் வந்து கடையில் தான் வாங்கியிருந்தோம். இந்த சமோசா வடை அம்மா வீட்டில் இருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து இதுதான் எங்களோட இஃப்தாருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து நோன்பு திறந்தாச்சு. நானும் பையனும் மட்டும்தான் நோன்பு. பொண்ணுங்க ரெண்டு பேர் வந்து நோன்பு வந்து விட்டுருந்தாங்க. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். பையன் வந்து பள்ளிக்கு போயிட்டான். வந்து வந்தோடனே வந்து ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். எல்லாமே நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த பாத்திரம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து சமையல் வேலையே ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ட்ரெஸ் எடுக்க போனோம் அப்படின்னா சொல்லவே வேணாம். ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி காலெல்லாம் வலிக்கிறது தான் மிச்சமாக இருக்கும். அப்படி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுவும் என் பொண்ணுங்களுக்கு எடுக்கிறதுக்கு தான் வந்து எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு வழியாக வந்து இன்றைக்கி அந்த வேலை முடிஞ்சது, அந்த திருப்தி இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான கால் வலியெல்லாம் இருந்துச்சு. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து மீன் எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. இங்கேருந்து கிளம்பும் போதே மீனெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா தெரியும் எப்படியும் நம்ம போயிட்டு டயர்டாக தான் வருவோம். அதனால் க்ளீன் பண்ணியே வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. வந்தோடனே ஃப்ரீசர்லேருந்து மீனெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாங்கிட்டு வந்த காய்கறியை அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப காய்கறி எதுவும்னா இப்போ வாங்குறதில்ல. ஏன்னா வந்து அடிக்கடி நான்வெஜ் தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். நோம்பு சமயம் அப்படி தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீன் குழம்புக்கு மட்டும் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுட்டு அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் காய்கறி கடைக்கு போகிறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து போயிருந்தோம். அதனால தான் வந்து இந்த கொத்தமல்லி புதினானா பார்க்குறதுக்கு வாடி போன மாதிரியே இருக்குது. இப்போயே வந்து அது வாடிடுச்சு. அது ரெண்டு நாள் கூட தாங்காத மாதிரி தான் இருந்தது. சரின்னு சொல்லி அதையுமே எல்லாத்தையும் எடுத்து அதை பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி தக்காளி வந்து நிறைய இருக்குது. ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது வந்து பாதி அளவு கூட நான் இன்னும் காலி பண்ணல, இன்னும் அப்படியே இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த பெரிய தக்காளி வந்து கொஞ்சமாக மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படியாச்சும் அந்த குட்டி தக்காளியை காலி பண்ணணும் அப்படிங்கிற எய்ம் தான் இருந்துச்சு. நிறையா வந்து குழம்புகளுக்கு ஃபுல்லாகவே அந்த தக்காளி தான் போடுறேன். எடுக்க எடுக்க வந்து குறையவே மாட்டேங்குது, அப்படி தான் இருக்குது. ஏன்னா குழம்பு வந்து நம்ம கம்மியாக தான் அந்த டைம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து குறைய மாட்டேதுன்னு நினைக்கிறேன். கையோட வந்து மீன் குழம்புக்கு தாளித்து விட்டுட்டு அதையுமே வந்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டு அதையுமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். கையோடு பார்த்திங்கன்னா சோறுமே வச்சுட்டேன். இது சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நைட்டு ஏழ்ரை ஆயிடுச்சு. அதுக்கு கரெக்டாக வந்து இசாக்குள்ளே எல்லா வேலையுமே வந்து முடிக்கணும். அப்போ தான் வந்து பள்ளிக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நான் வந்து வேக வேகமாக பார்த்துட்டு இருந்தேன். சஹருக்குமே சேர்த்தே வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து சஹருக்கு தனியாக வந்து சமைக்கணுன்னா வந்து கண்டிப்பாக என்னால் முடியாது. அதனால் இப்போயே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். குழம்புமே நல்லா கொதிச்சிருச்சு. மீனையுமே வந்து போட்டு விட்டுட்டு சிம்மில் போட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகி வரும். அதுவும் இந்த மண் சட்டியில் சமைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த அலுமினிய பாத்திரம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மண் சட்டிக்கு வந்து மாறிக்கோங்க. நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ அது மாதிரி இது ரொம்ப வருஷத்துக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்குமே வந்து மசாலா தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை. அதனால் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதையுமே வந்து பொரித்து விட்டுட்டேன். நான் எப்போவுமே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து மிளகாத்தூள், லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு அவ்வளோதான் வந்து போடுவேன். இவ்வளோதான் போட்டு பொரிச்சாலே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஊற வச்சுருந்தேன். டைம் இருந்தது அப்படின்னா இதை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சு பொரிச்சா நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். அதுவும் அந்த மீனில் சின்ன சின்ன கட் வந்து கொடுத்தோம் அப்படின்னா மசாலா வந்து நல்லா மீனுக்கு ஃபுல் உள்ளே ஃபுல்லாக நல்லா இறங்கியிருக்கும். எனக்கு அதுக்கெலாம் வந்து டைம் இல்லை. அதனால் நான் வந்து சும்மாவே போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டோம் அப்படின்னா அந்த மீனோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணியுமே வந்து வச்சு விட்டாச்சு. நல்லா நோம்பு கஞ்சி, ஜூஸ் இதெல்லாம் குடிச்சு குடிச்சு வந்து சளி பிடிச்சி வச்சுருந்தான் என் பையன். அவனுக்காக தான் வந்து இந்த வெயில்லையும் சுடு தண்ணி வந்து போட்டு வச்சுருந்தேன்.
கையோடையே வந்து கிச்சனையும் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். நான் வந்து தனியாக வந்து க்ளீன் பண்ணி அந்த மாதிரிலாம் டைம் எடுக்காது. இன்னைக்கு கிச்சனில் நிற்கும் போதே வந்து அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துருவேன். அவ்வளோதான், சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பையன் வந்து பசிக்குதுன்னு சொன்னான். அதனால் அவனுக்கு மட்டும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மதர்சா வந்து கிளம்பிட்டேன். நம்ம எவ்வளோ தான் வந்து இந்த டைமில் கொஞ்சமாக குழம்பு வச்சாலும் அதுவுமே ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான். எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அவனுக்குமே வந்து சுடு தண்ணி எல்லாமே கொடுத்துட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அவனுக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறதுனால வந்து வீட்லேயே இருந்திருந்தான், பள்ளிக்கு வந்து போகலை. நாங்கள் மட்டும்தான் வந்து போயிருந்தோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.